ம்.
பனி காலத்தில் தண்ணிக்குள்ளே நிற்கிறதுக்கு இல்லைங்க, தண்ணியை தொடுறதுக்கே எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். ஆனால் இவங்களெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அசால்ட்டாக இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி, அதுலேயும் அந்த கொட்டுற பனிலையும் நின்று அவ்வளோ அசால்ட்டாக வேலை பார்த்தாங்கங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் முன்ன ஒரு பழம் பழமொழி சொல்லுவாங்க, விவசாயி வந்து சேத்துல கால் வச்சா தான் நமக்கு சோத்து, நம்ம கை வந்து சோத்துல கை வைக்கும் அப்படின்னு. அது உண்மைக்குமே கரெக்டு தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ பாடுபட்டு அவங்க அந்த உருவாக்குற அந்த நெல், ஆனால் நம்ம அசால்ட்டாக அந்த சாப்பாடு பிடிக்கலைன்னா தூக்கி கொட்டிடுறோம். ஆனால் இவங்க ஒவ்வொருத்தவங்களும் படுற கஷ்டத்தை பார்த்தா அப்பா அப்படின்னு ஒரு சொட்டு ஒரு பருக்க சாப்பாடு கூட நம்ம வீணாக்கக்கூடாதுங்க அப்படி தான் நான் நினச்சேங்க. ஏன்னா அந்தளவுக்கு குனிஞ்சு இங்கே பாருங்கள், பனியிலையும் மணி மழையிலையும் நின்று இங்கே பாருங்கள் எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு. அதை தண்ணி நிறையாவும் விடக்கூடாது, அளவாகவும் விடக்கூடாது, பார்த்து பக்குவமாக அந்த பயிரை வளர்த்து அதை நெல்லாக்கி அந்த நெல்லை நமக்கு அரிசியாக்கி, அப்பா எவ்வளோ கஷ்டம் பாருங்களேன். அவ்வளோ அழகாக அந்த கஷ்டத்தையும் அவங்க அவ்வளோ சந்தோஷமாக இன்ட்ரெஸ்ட்டோடு செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது ஒரு பெருசாகவே தெரியலை. ஆனால் நம்மளாம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அந்த அந்த இடத்துல நம்மளால் நிற்க முடியாதுங்க. அந்தளவுக்கு இருந்துச்சுங்க தண்ணியே அவ்வளோ சில்லுன்னு. நல்லா சம்பாதிச்சுட்டு குழந்தைங்களெல்லாம் செட்டில் ஆக்கிட்டு வாழ்ந்தால் இப்படி ஒரு லைஃப் தாங்க வாழணும். அழகான ஒரு சின்ன மண் வீடு, எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாத அமைதியான ஒரு வீடு, சுற்றி வயக்காடு, தோட்டம், துறவு, குளம் அப்படின்னு அழகான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்கிறாங்கங்க. வயசான காலத்தில் நமக்கு தேவையானதே நிம்மதி தான். இப்படி ஒரு அழகான ஒரு இடம் வாங்கி போட்டுட்டு இந்த மாதிரி அமைதியாக இருந்தோம்னா நம்ம லைஃபு அமைதியாகவே போகும் போலங்க. இந்த இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் சந்தோஷமாக இருந்துச்சுங்க இந்த ஒரு நாள். இங்கே பாருங்களேன், எங்கள் குழந்தைங்களுமே அவ்வளோ அழகாக ஆடு மாடு எல்லாம் பிடிச்சி விளையாண்டுட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்கங்க. போயிருந்தப்போ ஆடு குட்டி போட்டுருச்சாங்க. அந்த குட்டி இவங்கக்கிட்ட சிக்கி படுற பாடு பாருங்கங்க.
மனமாமா பையன் காட்டு.
மே அதுக்கு ஒரு முத்தம் கொடு. எனக்கு ஒரு முத்தம் கொடு. ஆ, அப்படியே ஒரு போட்டோ. எப்படி? இதுக்கு ஒரு முத்தம் கொடு.
நீ வாங்கி தங்க, நீ ஆடு வாங்கி தங்க.
காலை பிடிச்சிருக்க கூடாது.
அச்சோ.
படுக்குது பாயா மடியில.
வாங்க ஸ்டில்
ரெண்டு ஆட்டுக்குட்டி.
இங்க வா, இங்க வா தங்கம், இங்க உட்காரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு.
அதை அதை இருக்கு வந்துக்கோ. ஆ- ஆடு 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 மடியில் வச்சுக்கலாம். ஆ ஆ இரு.
அங்க போறேன், வாங்க குளிச்சுட்டாங்க.
ஆ சரிங்க, வந்துடுங்க. இரு.
திரும்பி பார்க்கலாம், இங்க வா.
இரு இரு இரு, கொஞ்சம் இரு. தங்கமயில பாருங்க.
அங்கே அந்த தாத்தா பாட்டி வாழ்கிற வீடு வீடை பாருங்களேன். வயசான காலத்தில் இப்படி தாங்க அமைதியான ஒரு லைஃப் வாழும்போது நமக்கு எந்த நோயும் வராது, மனசும் அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. அந்த விறகடுப்பில் அவங்க டீ போட்டு கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா டீ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதான் சிட்டி லைஃப் வாழ்ந்தாலும் கிராமத்து லைஃப் தாங்க சொர்க்கம். அனுபவித்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இது வீட்டிலே போட்டதா கண்ணித்த? உங்கள் மரத்தில் காய்ச்சதா?
இந்த அணில் கடிச்சிட்டு போடுங்க தானே.
ஓ, அது
அந்த பழக்காயெல்லாம் அதை அரிஞ்சு அரிஞ்சு போட்டு விட்டு போடுறது. டீயா போடுவா காப்பியா?
வெளியில் கேட்டுக்கோங்க, எனக்கு எதுனாலும் ஓகே.
தங்க தங்க.
ஹலோ, ஒரே பிஸ்கட் கொடுமா. நீ எதுக்கு ஆட்டுக்கு வாங்கிட்டு போறியா? ஆ? இங்க, இங்க, இங்க கேமரா எடுக்கிறேன். ஏய், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
யாருத காணா? ஒண்ணுதான்.
நண்டு குட்டியா இருக்கு, பிடிக்கல.
அழகா வரப்ப ஓடிடுச்சுடி உள்ளார.
பாரு மீன், மீன் பிடிப்பீங்களா தாத்தாங்களா?
நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சுங்க கடம்பங்குடியில். அந்த ஊருக்கு தாங்க போயிருந்தோம். இந்த ஊர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான பாரம்பரியமான கிராமத்து வாழ்க்கைங்க. வீடெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகாக இருந்துச்சுங்க. அந்த காலத்து வீடெல்லாம் திரும்ப நம்ம வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க மனசுக்கு. அதே மாதிரி இவங்களோட பாரம்பரியம், இவங்களோட அந்த ஃபங்க்ஷன் செய்கிற முறை எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. ஃபங்க்ஷன் எல்லாம் ஒரு நாள் தான் ஃபங்க்ஷன் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அங்கே ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு தாங்க வந்தோம். இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வயல் தான். தஞ்சாவூர்னாலே நமக்கு நெற்களஞ்சியம் தானே. ஃபுல்லாகவே வயல் பச்சை பச்சேல்னு போர்வை பத்தின மாதிரியே இருந்துச்சுங்க. இந்த ஊருக்கு போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே வயல், நடுவில் தான் ரோடு போகும். நம்ம வந்து அந்த அந்த அதிலே தான் ட்ராவல் பண்ணணும். ஒத்தையடி பாதை மாதிரியே இருந்துச்சு. காலையில் அதுவும் அந்த பனியோடு அந்த ஊரை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சி, அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னா சன் வந்து செட் ஆகும்போது வயக்காட்டில் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த ஈவினிங் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க.